ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் Iftar special இளநீர் புட்டிங் ரெடி பண்ணியிருக்கேன். இன்று நோன்பு திறக்க எங்கள் வீட்டில் ரெடி பண்ணினது இதுதான். முக்கியமாக நோன்பு திறக்க தண்ணீர், டேட்ஸ் வேணும். கடையிலேருந்து ஃப்ரூட்ஸும் வடையும் வாங்கி வச்சுருக்கேன். இதை வச்சு இன்றைக்கி நோன்பு திறக்கலாம். இன்றைக்கி நோன்பு திறக்க ஸ்பெஷலுன்னு வரும்போது இளநீர் புட்டிங் தான் ஸ்பெஷலாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கடையிலேருந்து வாங்கின வடை, ஏத்தம்பழத்தில் பஜ்ஜி மாதிரி வச்சுருக்காங்க, கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ப்ரெட்டில் ஒரு வடை செய்து வச்சுருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உளுந்து வடையுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. வாவ், இதுதான் நான் ரெடி பண்ணின இளநீர் புட்டிங். கட் பண்ணலாம், ஈஸியாக கட்டிங் முடிஞ்சிரும். பாருங்க, நல்லா நைஸான புட்டிங் இது. இதில் இளநீரினுடைய வழுக்கை போட்டிருப்பேன். அப்படின்னா இளநீரினுடைய தேங்காய் இதில் இருக்கும் உள்ளாடி. அதனால தான் கட் பண்ணும்போது லேசாக பிடிக்குது. இந்த இளநீர் புட்டிங் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்து, இது வெயில் காலங்களில் இந்த மாதிரி புட்டிங் ரெடி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு அதிக தணுப்பை தரும். இந்த புட்டிங்கில் அகர் அகர் கடல் பாசியும் சேர்த்துருக்கேன். கடல் பாசியுமே உடம்புக்கு தணுப்பை தரக்கூடிய ஒரு ஃபுட் ஐட்டம்ஸ். பாருங்க, நம்முடைய இளநீர் புட்டிங் கட் பண்ணதுக்கு எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இது சாப்பிட்றதுக்குமே நல்ல நைஸாக இருக்கும். இது எப்படி ரெடி பண்ணணும்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் பத்து கிராம் அகர் அகர் வைக்குதேன், கடல் பாசி. இது மூழ்கிற அளவுக்கு ரெண்டரை கப் தண்ணீர் ஊற்றுதேன். ஐந்து நிமிடம் இந்த தண்ணீர்லே ஊறட்டும். ஐந்து நிமிடம் முடிஞ்சதும் ஃப்ளேமை ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணீர் நல்லா கொதித்ததும் கடல் பாசி மெல்ட் ஆகிரும். இப்போ பார்க்கறதுக்கு கடல் பாசி நூல் நூல் மாதிரியே இருக்குது. ரெண்டு முறை கொதி வந்ததும் அப்படியே மெல்ட் ஆகிரும். ஐந்து நிமிடம் தண்ணீரில் ஊற வச்சிங்கன்னா குயிக்காக மெல்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தண்ணீர் கொதிச்சிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் கரண்டியை அதிகமாக உள்ளாடி போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா நூல் நூலாக இருக்கக்கூடியது கரண்டியிலேயே அப்படி சுற்றிக்கிடும். ஃப்ளேம் மீடியமாக வச்சு எல்லாம் மெல்ட் ஆனதும் கரண்டியை போடலாம். சட்டியை லேசாக சேக் பண்ணி விட்டால் போதும். பாருங்க, எல்லாமே மெல்ட் ஆயிட்டுது. நான் இந்த நேரத்தில் தான் கரண்டி போட்டிருக்கேன். ஆன பிறகுமே மேலே இப்படி வந்திருக்குது. இதை இப்படியே இலக்கி உள்ளாடி விட்டுறலாம். லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். நல்லா மெல்ட் ஆகணும். கடல் பாசி நல்லா மெல்ட்டான பிறகு தான் ஃப்ளேமை ஆஃப் பண்ணணும். பத்து நிமிடம் அப்படியே அடுப்பில் கடந்து கொதிக்கட்டும். லேசாக இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நான் மூன்று இளநீர் எடுத்திருக்கேன். மேலே உள்ள வேஸ்டையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளாடி உள்ள தண்ணீரும் அதனுடைய வழுக்கையும் எடுக்கணும். நான் மூன்று இளநீர் எடுத்திருக்கேன். ஒரு இளநீரினுடைய தண்ணீர் இவ்வளவு தான் வந்திருக்கு. அதனுடைய வேஸ்ட்டு உள்ளாடி விழுந்துட்டுனா இப்படி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டியில் வடித்து எடுத்திங்கன்னா அதனுடைய வழுக்கையெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால தான் நான் கையை வச்சு எடுத்திருக்கேன். ரெண்டாவது இளநீரும் எடுத்திருக்கேன். அதனுடைய மேலே உள்ள வேஸ்டையெல்லாம் எடுத்து உள்ளாடி உள்ள தண்ணீரும் அதனுடைய வழுக்கையும் எடுக்கலாம்.
மூன்று இளநீரினுடைய தண்ணீர் எடுத்தாச்சு. இந்த தேங்காவை உடைச்சி உள்ளாடி இருக்கக்கூடிய வழுக்கை எடுக்கலாம். இப்படி ஒரு கரண்டி வச்சு எடுத்திங்கன்னா ஃபுல்லாக வந்துடும். இப்படி உள்ளாடி நல்லா சாஃப்டாக தேங்காய் இருக்கும். இதை தான் வழுக்கைன்னு சொல்லுதோம். இப்படி லைட்டாக இருந்தால் எடுத்து போட்டால் போதும். தேங்காய் மாதிரி பிடிச்சிட்டுனா எடுத்து போடக்கூடாது. தேங்காயையே எடுத்து போட்டிங்கன்னா ஃபுட்டிங் சாஃப்டாக இருக்காது. மூன்று இளநீரினுடைய வழுக்கையும் எடுத்தாச்சு. இதில் வேஸ்ட் எதாவது இருந்துன்னா எடுத்து வெளியில் போட்டுடலாம். நல்லா செக் பண்ணிக்கிடணும். இந்த வழுக்கையுமே லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். பெரிய பெரிய பீஸாக இருந்துன்னா கட் பண்ணும்போது நமக்கு சேஃப் கரெக்டாக கிடைக்காது. அதனால தான் லைட்டாக கட் பண்ணி கட் பண்ணி போடுதேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் வச்சுருக்கக்கூடிய கடல் பாசி பார்க்கலாம். மெல்ட் ஆயிட்டுது. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கோ, தண்ணீர்லேயே கடல் பாசி எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டுது. கூல் ஆகணும். இதை இப்படியே கலந்து கலந்து விட்டுக்கணும். கூல் ஆகட்டுன்னு அப்படியே விட்டுட்டிங்கன்னா இறுகிரும். அதனால் மெதுவாக கரண்டியால் கலந்து கலந்து விட்டாதான் இறுகாமல் லிக்விடாக நமக்கு கடல் பாசி கிடைக்கும். லைட்டாக கலந்து கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு லிட்டர் நல்லா திக்கான பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் ஃபஸ்ட்டு காய்ச்சின பால் எல்லாத்தையும் ஊற்றுதேன். தண்ணீரில் கரைச்சி எடுத்த கடல் பாசியையும் ஊற்றுதேன். கடல் பாசி பாருங்க, லிக்விடாகவே இருக்குது. கலந்து கலந்து விட்டதுனால தான் இப்படி இருக்குது. மீண்டும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடாமல் இருந்தீங்கன்னா இறுகிரும். அடுத்து அதிக டேஸ்ட்டுக்கு மில்க் மேடு ஊற்றுதேன். அரை கப் மில்க் மேடு இருந்தது ஃப்ரிட்ஜில், அதை எடுத்து தான் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து ஊற்றிருக்கேன். ஒரு டின் மில்க் மேடு இருந்தாலும் ஊற்றுனீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாட்டும், ஒரு வித ஃப்ளேவரும் இது நமக்கு தரும். மீண்டும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வரைக்கும் இதில் சீனி ஆட் பண்ணையில் கால் கிலோ சீனி ஆட் பண்ணுதேன். உங்களுக்கு எவ்வளவு சீனி வேணுமோ அதுக்கு தக்கன ஆட் பண்ணிக்கலாம். நான் போட்டிருக்கக்கூடிய இவ்வளவு சீனியுமே நல்லா ஃபுல் சீனி தான். இந்த மாதிரி டேஸ்டியாக ஃபுட்டிங் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நல்ல டேஸ்டி ஆகிட்டும், நல்ல ஹெல்த்தான ஃபுட்டிங் ஐட்டம். வெயில் காலங்களில் அதிக தணுப்பை தரக்கூடிய ஃபுட் ஐட்டம். ஃபைனலி இளநீர் எடுத்து வச்சுருந்தேன். அது கூடவே வழுக்கையும் இருக்குது. இதை அப்படியே இதில் ஊற்றிடலாம். ஆரம்பத்திலேயே இளநீர் ஊற்றி அதுக்கு மேலே பால் எல்லாம் ஊற்றுனீங்கன்னா திரிஞ்சு போவதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா ஐட்டம்ஸும் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இனிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து இதை அப்படியே ஒரு பெரிய பிளேட்டில் மாற்றிட வேண்டியதான். நல்ல டேஸ்டியான ஃபுட்டிங் ஐட்டம் இது. நான் மூன்று பிளேட் எடுத்திருக்கேன். இந்த மூன்று பிளேட்லேயுமே இதை எல்லாத்தையும் ஊற்றிடலாம். மூன்று இளநீருக்கு தக்கன தான் எல்லாமே போட்டிருக்கேன். மூன்று பிளேட்டில் கரெக்டாக இருக்கும். பிளேட்டு ஃபுல்லாக மேலே வரைக்கும் ஊற்றுனீங்கன்னா கட் பண்ணும்போது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா திக்னஸான பீஸ் கிடைக்கும். இந்த இளநீர் ஃபுட்டிங் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஃபுட்டிங்க எல்லாத்தையும் பிளேட்டில் ஊற்றிட்டோம். அரை மணிக்கூர் ரெஸ்ட்டில் இருந்துன்னா குயிக்காக இறுகிரும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா த்ரீ டேஸ் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. வெயில் காலங்களில் அதிக தணுப்பை தரக்கூடிய ஃபுட் ஐட்டம் இது. நோன்புக்கு முன்னாடியும் எங்கள் வீட்டில் ஒரு விருந்து வச்சுருந்தேன். அந்த டைம்லையும் இந்த ஃபுட்டிங் செய்தேன். இது ஒரு ஸ்வீட்டாகவும் கூல் ஐட்டமாகவும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் விருந்துக்கு இந்த இளநீர் ஃபுட்டிங் ரெடி பண்ணினேன். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கும் விருந்து டைமில் இந்த மாதிரி நாமும் ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். இஃப்தார் டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு ரெடி பண்ணி சாப்பிடுங்க. சூட்டை தவிர்த்து தணுப்பை தரக்கூடிய ஃபுட் ஐட்டம் இது. மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.